அனைவருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமை நாட்களில் பூஜை அறையில் நம்ம குறிப்பிட்ட சில பொருட்களை வைக்கக்கூடாது. இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய வீட்டு பூஜை அறையில் நாம் இறைவனின் திருவுருவ படங்களை வைத்து சாமி கும்பிடுவோம். கோவிலுக்கு போக முடியாத நேரங்களில் நம்முடைய வீட்டு பூஜை அறையை கோவிலாக நினைத்து நைவேத்தியம் செய்து வழிபடுவோம். சிலர் எத்தனையோ சாமி படங்களையும் இஷ்ட தெய்வங்களையும் வைத்து வழிபடுவாங்க. பூஜை அறையில் அவரவர் சக்திக்கு ஏற்ப நல்லெண்ணெய் ஊற்றியோ நெய் ஊற்றியோ தீபம் ஏற்றுவாங்க. மறந்தும் கூட நம்முடைய வீட்டு பூஜை அறையில் சில படங்களை வைத்து வணங்கக்கூடாது. அதே போல் கோவிலில் மட்டுமே ஏற்றக்கூடிய தீபங்களை நம்முடைய வீட்டில் ஏற்றக்கூடாது. இதை பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். பூஜை அறையில் முக்கியமாக சில விஷயங்களை செய்ய வேண்டும். நம் வீட்டு பூஜை அறை சுத்தமாக இருக்க வேண்டும். கண்ட குப்பைகளை போட்டு வைக்கக்கூடாது. காலையும் மாலையும் விளக்கேற்றி வழிபட வேண்டும். இரண்டு வேளை விளக்கு ஏற்ற முடியாதவர்கள் காலையிலேயோ அல்லது மாலையிலோ விளக்கு ஏற்றலாம். அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கு ஏற்றுவதும் மாலையில் பிரதோஷ காலத்தில் விளக்கு ஏற்றுவதும் கூடுதல் சக்தியை தரக்கூடியதாக இருக்கு. குத்து விளக்கு பூஜை அறையில் வெள்ளி, பித்தளை, செம்பு, வெண்கலம் போன்ற பொருட்களை வைத்து இருப்பது ரொம்பவும் நல்லது. எவர் சில்வர் செய்த பொருட்களை மறந்தும் கூட நம்ம வாங்கி விட வேணாம். அது சனி பகவானின் ஆதிக்கத்தை அதிகரித்து விடும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்முடைய பூஜை அறையில் ஏற்றிய விளக்கு தானாக அணையக்கூடாது. நாம் தான் குளிர்விக்க வேண்டும். தவறுதலாக விளக்கு அணைந்து விடும் பட்சத்தில் நாம் இறைவனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். தானாக அணைந்த தீபத்தை மீண்டும் நாம் ஏற்றி நாமாக குளிர்விக்க வேண்டும். அதே நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் கற்பூர தீபம் தானாக அணைய வேண்டும். அது அணையக்கூடாது. நம்முடைய பூஜை அறையில் புல்லாங்குழல் ஊதும் தனி கிருஷ்ணர் படம், விக்கிரகம் ஆகியவற்றை வீட்டில் வைக்கக்கூடாது. பசுக்களோடு உள்ள மற்றும் ராதையுடன் கூடிய புல்லாங்குழல் ஊதும் கிருஷ்ணர் படத்தை வீட்டு பூஜை அறையில் வைக்கலாம். குல அகோர தெய்வங்களின் படங்களை வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. சிலர் பரிகாரத்திற்காக எலுமிச்சை தீபம் ஏற்றி ஜோதிடர்கள் கூறியிருப்பாங்க. கோவிலில் செல்ல முடியாதவர்கள் எலுமிச்சை தீபத்தை வீட்டில் ஏற்றுவாங்க. துர்க்கை படத்தையோ அகோர காளி படத்தையோ வீட்டு பூஜை அறையில் வைத்து எலுமிச்சம் தீபம் ஏற்றுவாங்க. அது சிறப்பானது அல்ல. அதே போல் எள் தீபத்தை வீட்டில் ஏற்றக்கூடாது. செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை பகல், வெள்ளிக்கிழமை குத்து விளக்க நாம் துலக்கக்கூடாது. பூஜை அறைகளையும் பூஜை பாத்திரங்களையும் முடிந்த வரைக்கும் வியாழக்கிழமைகளில் சுத்தம் செய்வது ரொம்பவும் நல்லது. கோவிலுக்கு செல்லும்போது அவசரத்தில் பின்வாசல் வழியாக செல்வாங்க. கோவிலின் பிரதான வாசல் வழியாக தான் நாம் சென்று வணங்க வேண்டும். அர்ச்சனை பொருட்களை இடது கையால் எடுக்கக்கூடாது.
அது மட்டும் இல்லாமல் கோவில் மூடி இருக்கும்போது, திருமஞ்சன பூஜையின் போது, திரையிட்டிருக்கும் போதும் வழிபடக்கூடாது. கோவிலில் கொடுக்கும் குங்குமத்தை வலது கை மோதிர விரலால் இட்டுக்கொள்வதே நல்லது. விக்கிரகத்திற்கு தீபாரதனை நடக்கும்போது கண்களை மூடிக்கொண்டு நாம் வணங்கக்கூடாது. வீட்டில் கோவிலிருந்து வீட்டிற்கு வந்ததும் சிறிது நேரம் கழித்து கை கால்களை கழுவலாம், ஆனால் குளிக்கக்கூடாது. விநாயகரை ஒரு முறை வலம் வர வேண்டும். சிவபிரான 3 முறையும், அம்பால 4 முறையும், முருகனை 3 முறையும் சுற்றி வழிபாடு செய்வது சிறப்பு. கோவில்லையோ வீட்டிலேயோ கர்ப்பிணி பெண்களோ அல்லது அவர் கணவரோ சிதறு தேங்காய் உடைக்கக்கூடாது. காலையில் படுக்கையில் இருந்து கண் விழித்தெழுந்ததும் அவர் உள்ளங்கையில் கண் விழிப்பது சிறப்பான பலன்களை தரும் என்று சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அமாவாசை திதியில் எண்ணெய் தேய்த்து நாம் குளிக்கக்கூடாது. சந்திரன் சூரியனால் அஸ்தமனம் அடைந்து அது சனியை போல செயல்படும். ஆகையால் சனிக்கு உரிய எள்ளில் தயாரிக்கப்படும் நல்லெண்ணெயில் குளிப்பது சனியின் ஆதிக்கத்தை அதிகரிப்பதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் பகலும் இருள் சூழ்ந்த இருக்கக்கூடாது. இருள் சனியின் ஆதிக்கம் கொண்டது. சனி கிரகம் ஆயுளை தவிர வேறு நல்ல பலன்களை தருவதில்லை. சூரிய வெளிச்சம் வீட்டிற்கு வந்தால் வறுமை நீங்கும். அது மட்டும் இல்லாமல் செல்வம் பெருகும். பழைய இரும்பு பொருட்கள், பழைய துணி, செயல்படாத மின் சாதனம், உடைந்த பொருட்கள், செயல்படாத எலக்ட்ரானிக் பொருட்கள் வீட்டில் சேகரிக்காதீங்க. ராகு மற்றும் சனியின் ஆதிக்கத்தை இவை தருவதால் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு தடைகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. தண்ணீரில் லட்சுமி உள்ளதால் தண்ணீரை தேவையின்றி வீண் செய்யக்கூடாது. வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம செல்வம் தங்காது. அது மட்டும் இல்லாமல் விரயமும் நடக்கும் என்பதால் பழுதை உடனே நம்ம சரி செய்ய வேண்டியது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சுத்தத்தையும் நறுமணத்தையும் லட்சுமி விரும்புவதால் வீட்டையும் சாப்பிட்ட எச்சி பாத்திரங்களையும் உடனுக்குடன் சுத்தம் செய்து விட வேண்டும். விளக்கு வைத்த பின் பால், தயிர், உப்பு, ஊசி, நூல், தண்ணீர் போன்றவற்றை பிறருக்கு வீட்டில் இருந்து எடுத்து கொடுக்கக்கூடாது. கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய நேர்த்தி கடன்களை தவறாமல் செலுத்தி விட வேண்டும். வேண்டுதல்களுக்கு நேர்த்தி கடன் என்று பெயர் என்று சொல்லப்படுவதுண்டு. கடனை குறித்து வைப்பது போல இதையும் நாம் குறித்து வைத்து அதை திருப்பி செலுத்தி விட வேண்டும். இல்லாவிட்டால் அதுவே நமக்கு தோஷமாகி விடும். அது மட்டும் இல்லாமல் கடன்பட்டார் நெஞ்சம் போல கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் என்ற பழமொழிக்கு ஏற்ப கடன் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டவர்கள் யாருமே இருக்க முடியாது. அந்த வகையில் நாம் நம்முடைய வேண்டுதலை உடனுக்குடன் செலுத்தி இறைவனை வழிபடுவது நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கடன் பிரச்சனை நீங்க வேண்டும் என்றால் நம்முடைய குலதெய்வத்திடம் வேண்டிக் கொண்டு அஸ்வினி அல்லது அனுசம் நட்சத்திர நாட்களில் அசல் தொகையில் ஒரு பகுதியை கொடுத்தால் கடன் படிப்படியாக குறையும். செவ்வாய்க்கிழமை என்று கடனை திருப்பி தருவதால் கடன் பிரச்சனை நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை நாட்களும் சனிக்கிழமை நாட்களும் சதுர்த்தி திதியில் நம்ம குளிகை நேரத்தில் அசல் தொகுதியில் ஒரு பகுதியை கொடுத்தால் கடன் சீக்கிரம் அடைபடும். அஸ்வினி நட்சத்திர நாட்களில் மேச லக்னம் நடைபெறும் போது, அனுச நட்சத்திர நாட்களில் விருச்சிக லக்னம் நடைபெறும் போது யாரிடமும் இந்த கடன் பற்றி இருக்குமோ அவரிடம் அசலில் ஒரு சிறு பகுதியை நம்ம கொடுத்தால் அந்த முகூர்த்த வேளையில் நம்முடைய கடன் பிரச்சனை விரைவாக குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டு பூஜை அறையில் மறக்காமல் நம்ம பிரம்ம முகூர்த்த வேளையில் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதிகாலையில் நாம் தீபம் ஏற்றுவதன் மூலம் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அனைத்து விதமான பாதிப்பில் இருந்தும் நமக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக வீட்டு பூஜை அறையில் முழு முதல் கடவுளான விநாயகப் பெருமான், வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான், மகாலட்சுமியுடன் கூடிய பகவான் நாராயணன், அம்பிகையுடன் கூடிய சிவபெருமான், பசுவுடன் அல்லது ராதையுடன் கூடிய கிருஷ்ணர், தனித்த உருவத்துடன் காணப்படும் படங்கள் என்றால் காமாட்சி, மீனாட்சி, பால திரிபுர சுந்தரி போன்ற படங்களை வைத்து வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். குலந்தாய் குலம் காக்கும் குலதெய்வ படம் அது உக்கிரமாக இருந்தாலுமே நிச்சயமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான தெய்வ படங்களையோ தெய்வ திருவுருவங்களையோ வைத்து நிரப்புவதை விட கண்ணுக்கு விநாயகர், முருகன் உள்ள படம் ஒன்றை கிழக்கு பார்த்து மாட்டி வைப்பதும் நல்லது. எந்த இஷ்ட தெய்வத்தையும் பூஜை அறையில் வைத்து கொள்ளலாம். அதே நேரத்தில் உக்ர தெய்வங்களான மகாகாளி உள்ளிட்ட தெய்வங்களின் படங்களை வைத்து வழிபட வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. பூஜை அறையில் இருக்கக்கூடிய தீபமானது கிழக்கு வடக்கு நோக்கி இருக்க வேண்டும். பூஜை அறையில் சூரிய உதயத்தின் போதும் சூரிய அஸ்தமனத்தின் போதும் ஒரு நாளைக்கு 2 முறை பூஜை செய்வது நல்லது. அப்படி இல்லாவிட்டால் மாலை நேரத்தில் நாம் விளக்கேற்றி வழிபடலாம். பூஜை அறையில் தெய்வங்களுக்கு சிறிய அளவில் நெய்வேத்தியம் படைப்பது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. இது போல செய்து வழிபட்டு வருவதன் மூலம் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பூஜை அறையில் வலம்புரி சங்கு, சால கிராமம் வைத்து வழிபடலாம். அது நம்முடைய வீட்டில் சக்தியை அதிகரிக்க செய்யக்கூடியதாக இருக்குது. பூஜையின் போது தீபாராதனை காட்டி தெரிந்த தெய்வ பாடல்களை பாடி வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. அடுத்த நாள் அதே ஓரையில் நம்ம பூஜையில் நம்ம வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.